Hi guys, welcome to Appa ponnu YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு நார்மல் ப்ளவுஸில் எப்படி டாட் பிடிக்கிறது, 3 டாட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக எப்படி பிடிக்கிறது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம் தெளிவாக. வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ இது வந்து ராங் சைடு, ஓகேங்களா? இப்போ இது ராங் சைடு. இந்த ராங் சைடில் நான் ஆல்ரெடி நாட்ச் போட்டு வச்சுருக்கேன். ப்ளவுஸில் எப்படி நாட்ச் போடுறது, கட் பண்ணுறது எப்படின்ட்டு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு நாட்சையும் கனெக்ட் பண்ணிவிட்டு இப்படி வச்சு எனக்கு வந்து 2.5 இன்ச்சு தேவை, ஓகேங்களா? 2.5 இன்ச்சு, 1 2.5 இன்ச்சு இந்த அளவுக்கு. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் டேப் வச்சு அளந்துக்கோங்க. நான் மறுபடியும் இன்னொரு தையல் போடுறேன். நீங்கள் 2 தையல் போட்டால் தான் தையல் பிரியாமல் இருக்கும். இது வந்து சென்டர், ஓகேங்களா? இப்போ இதுக்கும் இதுக்கும் நடுவில் இப்போ இது வந்து கீழே வர சென்டர் பாயிண்ட்டு. இப்போ இந்த சைடில் வரும்ல கொக்கி மாட்டுற இடத்துல, அதுக்கு என்ன பண்ணணும்னா இது ரெண்டுத்தையும் கரெக்டாக ஃபோல்ட் பண்ணணும். கரெக்டாக இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து சென்டர் பீஸ் எடுக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ நான் ஃபோல்ட் பண்ணிட்டேன்னா கரெக்டாக இந்த சென்டரில் வச்சு நம்ம இப்போ ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தையல் போடணும். 1/4 இன்ச்சுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அப்படி சொல்லிட்டு ஒரு ஒரு டாட்டுக்கும் ஒரு 1.5 இன்ச் கேப் இருந்தால் போதும். கொஞ்சம் இவங்க பெரிய சைஸு, அதனால் நான் 1.5 இன்ச் கேப். ஓகேவா? இப்போ வந்து இது ஒரு 2 இன்ச்சுக்கு பிடிச்சிருக்கேன். மறுபடியும் இன்னொரு தையல் இப்படி கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான், ஓகேவா? இப்போ இதுவும் இதுக்கும் சென்டர் பார்த்தீங்களா, கேப் 1.5 இன்ச்சுக்கு மேலே இருக்கும், 2 இன்ச்சுக்கு. இப்போ இதையும் இதையும் இப்படி பிடிச்சிங்கன்னா இது ஒரு சென்டர் கிடைக்கும், ஓகேங்களா? இப்போ ரெண்டு டாட்டையும் பிடிச்சிங்கன்னா இந்த சென்டர் கிடைக்கும். இந்த சென்டர்லேருந்து இந்த ஹாம்கோலாண்ட, இதை பாருங்கள், ஹாம்கோலாண்ட ஒரு பெண்ட் கிடைக்கும். இப்படி கிடைச்சதுன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக பெண்டு கிடச்சிருச்சா? இப்போ எவ்வளோ ஹைட்டுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு 1/4 இன்ச்சில் தையல் போட்டுக்கலாம்.
இப்போ இதுக்கும் இதுக்கும் இந்த அளவுக்கு கேப் இருந்தால் போதும். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் தான் எனக்கு ஹைட்டு தேவை. இப்போ நம்ம 3 டாட்டையும் பிடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இவங்க வந்து பெரிய சைஸு. இப்போ எப்படி இருக்குது? இது மாதிரி நம்ம டாட் பிடிச்சதுக்கப்புறம் பஃப்னு தூக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் நம்ம பிடிச்சிக்கிற டாட்டு கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டாட்டுக்கும் இது சென்டராக வர மாதிரி இருக்கும் பாருங்கள். இப்போ ரெண்டு டாட்டுக்கும் இது மாதிரி தெரியுதுங்களா? இந்த ரெண்டு டாட்டுக்கும் சென்டராக வர மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் வந்து கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான 3 டாட் பிடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி என்னென்ன வீடியோ வேணும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Okay friends, bye.